அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு புனிதமான ஒரு நாள், இந்த வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு நாளாக வந்து இருக்குது. அப்போ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் தைப்பூசம். ஆனால் அது என்ன சொல்கிறது, அந்த ஏதோ திதிகள் அதை மாறி வார நாடி தைப்பூசம் இன்றைக்கு ஓராம் தேதி. போன வருஷம் பார்த்தீங்கன்னா தைப்பூசம் வந்து பதினோராம் தேதி எனக்கு வந்து திருமணம் நிகழ்ந்த நாள். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் தைப்பூசத்துக்கு எப்படியாச்சும் சன்னதிக்கு ஒருக்கா போய் வந்துடணும்னு சொல்லி ஒரு நான் வெள்ளிக்கிழமையே ஒரு பிளான் பண்ணி இருந்துட்டேன். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா விடியவே நல்ல மழை. அப்போ வெளியில் வெளுக்கிடல் அழகு மழையாக கிடந்தது. அப்படி இருந்து நான் என்னுடைய முருகப்பெருமானை வந்து தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு போய் எல்லாம் வடிவாக கும்பிட்டுட்டு எல்லாம் வந்தாச்சு. அப்போ வந்து இனித்தான் நாங்கள் வந்து சமையல் செய்ய போகிறோம். அப்போ எங்கள்ட காணொலிகளை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க விரும்புனீங்களா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்கோ. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து போட்டு எங்களோட வீடியோக்குள்ளே பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரும். அப்போ இன்றைய பார்த்தீங்கன்னா சன்னதி கோயிலில் அவ்வளவு சனம், அந்த என்ன சொல்கிறது, இப்படி விலத்தேலாது அப்படி என் கையை சேர்ந்து இப்படி பிடிச்சி கொண்டு அப்படியே இழுத்து கொண்டு தான் திரிஞ்சது. ஏன்னா விலத்தேலா விட்டா துளைஞ்சிடும், அப்படி சனமாக இருந்தது. நிறைய திருமணங்களுமே வந்து இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்குது. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மதிய சாப்பாடாக வந்து பொரிச்ச சோறு தான் செய்ய போகிறோம். இது வந்து நாங்கள் அடிக்கடி செய்கிற ஒரு சாப்பாடு தான். நாங்கள் காணொலியில் இது வரைக்கும் இன்னுமே வந்து பகிர்ந்து கொள்ளையில. அப்போ பொரிச்ச சோறுண்டா ரைஸ் என்றும் சொல்லலாம். நாங்கள் வந்து பொரிச்ச சோறு பொரிச்ச புட்டு அப்படின்னு தான் சொல்லி செய்கிற நாங்கள். அப்போ இன்றைக்கு வந்து நான் அதைத்தான் வந்து செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னா இன்றைய பொன்னி அரிசி சோ சோறு வந்து போட்டு எல்லாம் வடிவாக அவிச்சு எடுத்தாச்சு. இனி நான் வந்து எப்படி செய்கிறது, என்னென்ன போட்டு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். அப்போ தொடர்ச்சியாக வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க, அது வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மரக்கறி பார்த்தீங்கன்னா கேரட், வாழைக்காய், பம்பா வெங்காயம், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாம் எடுத்து தோல் எல்லாம் நீக்கி நல்ல வடிவாக எடுத்து வச்சுக்கணும். இனி இதை வந்து நான் கழுவி போட்டு வெட்டி போட்டு தொடர்ச்சியாக பார்ப்போம்.
பாருங்க, பொரிச்ச சோத்துக்கு தேவையான மரக்கறிகள் எல்லாம் நல்ல வடிவாக வெட்டி எடுத்துட்டேன். கேரட், கத்திரிக்காய், பம்பா வெங்காயம், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து நான், கொஞ்சம் பச்சை மிளகாய் எடுத்தேன், அப்படியே வாழைக்காய் கொஞ்சம் எடுத்து நான். பாருங்க, எல்லாம் நல்ல சின்ன சின்னனாக வெட்டி எடுக்க வேணும். அப்போ நான் வந்து எல்லாம் நல்ல வடிவாக வெட்டி எடுத்துட்டேன். இனி நாங்கள் இவ்வளோத்தையும் பொரிச்சு எடுக்க போகிறோம். சரி, சட்டி வந்து நல்ல வடிவாக காஞ்சிட்டு இப்போ நான் வந்து தேவையான அளவு எண்ணெயை விட போகிறேன். எண்ணெய் நல்ல வடிவாக கொதிக்கட்டுக்கும். சரி, பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்ல வடிவாக கொதிச்சுட்டு நான் ஒரு கத்திரிக்காய் துண்டு ஒன்று போட்டு பார்த்துட்டேன். அப்போ நான் எல்லா கத்திரிக்காயும் தான் முதலாவதாக போட்டு பொரிக்க போகிறேன். இந்த சாப்பாடு வந்து சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்படி எந்த நாளுமே வந்து செய்து சாப்பிடக்கூடாது. நாங்கள் வெள்ளிக்கிழமையில கூடுதலாக அப்படி செய்கிற நாங்கள் இப்போ எங்கள் கோயில் நாடி மச்சம் இல்லை தானே, பின்ன அதால் பார்த்தீங்கன்னா இப்படி செய்து இழைக்கிற சாப்பிட்ற நாங்கள் இந்த ஒரு மாதம் கழித்து பிறகு நாங்கள் குறைச்சிடுவோம். வெள்ளிக்கிழமைக்கு மட்டும்தான் கொண்டு வந்துடுவோம் இப்படியான சாப்பாடு. ஏன்னா இது வந்து எண்ணெய் கணக்க பாவிக்க வேண்டியிருக்கும். அப்போ அதால் பார்த்தீங்கன்னா வருத்தங்கள் வந்துடும். அப்போ நாங்கள் கத்திரிக்காய் முதலாவதாக பொரிச்செடுப்போம். இது இலகுவாக செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு. மலமாண்டு மரக்கறியில் வெட்டினோம்டா சோறு எல்லாம் அவிச்சு எடுத்துட்டோம்டா சரி, அவ்வளவுதான் வேலை. டக்குண்டு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு தான். இருக்கிற மரக்கறியில போடலாம். இவ்வளோ தான் போடணுமெண்டு இல்லை, வேறு லீக்ஸ்கள், கோவாகள் அப்படி வேறு எதுவும் போடுறோண்டா கூட போட்டு செய்தால் நல்ல சுவையாக இருக்கும். அப்போ இது வந்து நல்ல பொன்னிறமாக வரும் வரைக்கும் நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அன்றைக்கு ஒரு நாள் மழையன்று சொல்லி விறகு எடுத்து வைக்காம விட்டுட்டு நான் அப்போ சரியாக கஷ்டப்பட்டு போனோம். அப்போ நேற்றைக்கு மழையண்டு அறிஞ்ச உடனே நான் விறகு எல்லாம் பிறகு பாருங்க, அப்படி அங்கே எல்லாம் தெரியுது, விறகுகள் எல்லாம் முறிச்சு கொண்டு வந்து போட்டு கிடக்குது சமைக்கிறதுக்குன்னு சொல்லி விறகு. இப்போ கத்திரிக்காய் நல்ல வடிவாக பொரியட்டுக்கும். சரி, கத்திரிக்காய் வந்து நல்ல பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துட்டு அப்போ இனி நாங்கள் இதை எடுத்துக்கொள்வோம். சரி, அடுத்ததான் நாங்கள் இனிமேல் கேரட்டை போட்டு பொரிப்போம் நல்ல வடிவா.
சரி, நல்ல வடிவாக பொரியட்டும். கேரட் பார்த்தீங்கன்னா நல்லா கருக விடணும் இல்லை, இந்த ஒரு அளவா இங்கே பாருங்க, இப்படி இந்த அளவில் எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த கடிப்பட நல்ல டேஸ்டியாக இருக்கும். அப்போ நான் வந்து இந்த அளவிலேயே வந்து எடுத்துக்கொள்ள போகிறேன். கேரட் பச்சையாகவே போட்டு சாப்பிடலாம், சும்மா பொரிச்சிட்டு போட்டால் ஒரு வாசம் கொண்டு வரும். கேரட் பொரிக்கக்குள்ளேயே ஒரு நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும். சரி, அடுத்ததாக நாங்கள் வாழைக்காயை பொரிப்போம். வாழைக்காய் நல்ல வடிவாக கிடந்து பொரியட்டுக்கும். வாழைக்காய் பார்த்தீங்கன்னா இப்படி நல்ல கலகலப்பாக வரைக்கும் நாங்கள் ரக்கினமென்றால் சரியாக இருக்கும். நல்லா நல்லா முருகிட்டேன்னு சொல்லி சொன்னால் அந்த நறுக்கண்டு இருக்கும். சரி, அடுத்ததாக நாங்கள் எங்கள்ட உருளைக்கிழங்கை போட்டு பொரிப்போம். உருளைக்கிழங்கு நல்ல வடிவாக பொரிஞ்சு வரட்டுக்கும். உருளைக்கிழங்கும் நல்ல வடிவாக பொரிஞ்ச பொன்னுரமாக வந்துட்டு அப்போ அதையுமே வந்து நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ரெண்டு பட்டை துண்டு போட போகிறோம். அப்படியே நாங்கள் பச்சை மிளகாயை முதல் போடுவோம்.
அப்படியே நாங்கள் வெட்டி வச்சிருக்க பம்பா வெங்காயத்தையும் சேர்த்து பொரிப்போம். பம்பா வெங்காயம் நல்ல வடிவாக பொரிஞ்சு வர்றதுக்கு இப்போ நான் எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு போட போகிறேன். பிறகு நாங்கள் காணாட்டி தூளுப்பு தானே சாப்பிட்டு பார்த்து சேர்த்து கொள்ளலாம். இப்போ நான் ஒரு அளவான உப்பு கணக்காக போட்டு கூட காணும். ஒரு வேளை காணாமல் இருந்தேன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து சேர்த்துக்கொள்வோம். நல்ல வடிவாக கசங்கி பொரிஞ்சு வரட்டும். சரி, பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்ல பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துட்டு இப்போ நாங்கள் இதுக்கு பொரிச்செடுத்த மிரக்கறி எல்லாத்தையும் சேர்த்து போடுவோம். இப்போ இதுக்கு நாங்கள் தூள் கொஞ்சம் போடுவோம். இதுக்கு கணக்க தூள் போட்டால் அந்த தூள் பக்கம் வந்து வரும். அப்போ நாங்கள் வந்து அளவான தூளை போட்டு ஒரு சொட்டு நேரம் அடுப்பிலே வச்சிருப்போம். சரி, இவ்வளோ தான் வந்து வேலை. அப்போ இனி நாங்கள் இதை இறக்கி போட்டு என்ன செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். சரி, நாங்கள் பொரிச்ச மரக்கறி எல்லாத்தையும் சோறோட போட்டு இப்படி நாங்கள் பிரட்டி எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய பொரிச்ச சோறு வந்து நல்ல சூப்பராக ரெடி ஆகிட்டு இனி நாங்கள் சாப்பிடுவோம்.
பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல?
ம், சூப்பராக இருக்கு என்ன?
ம், சாப்பிட்றதுக்கும் அப்படி தான் இருக்கும். நல்ல சும்மா சுவையாக தான் இருக்கும்.
ம்,
உங்களுக்கும் போட்டு தரதோ?
அப்படி போடுங்க, நான் கமராவில் பிடிச்சோன்ருக்கேன்.
உங்களை பிடிச்ச சாப்பாடுன்னு.
ம் ஓ,
ம் மிரக்கறிக்கே தான் இருப்போமா?
மனசுக்கு நல்லது, உடம்புக்கு கூடாது.
அது சரி. ம் காணுங்க காணுங்க.
சில சாப்பாடு மனசுக்கு கூடாது, உடம்புக்கு நல்லதாக இருக்கும்.
ம்
இது மனசுக்கு நல்லது, உடம்புக்கு கொஞ்சம் கெடுதலாம். எண்ணெய்
ம் என்ன சொல்லுது சாப்பாடு?
சாப்பாடு பொரிச்சது சுவையாக தான் இருக்குது.
ம் ம்
என்ன பேர் வச்சுக்கிறீங்க அந்த சாப்பாடு? ம்
இதுக்கு பொரிச்ச சோறு ஒன்று வச்சுடாது.
அதான் ஃப்ரைட் ரைஸ்.
தமிழ் தமிழ்.
நாங்கள் தமிழ் தமிழாக்கண்ட முறையில் தமிழ் சாப்பாடு.
ம்
கேரட்டு, கத்திரிக்காய், வெங்காயம், உருளைக்கிழங்கு,
ம் ப்ளம்ஸ்,
ப்ளம்ஸ், வேறு
ம் வாழைக்காய், பச்சை மிளகாய், கத்திரிக்காய் எல்லாம்
வாழைக்காய், ம் ம் நல்லா தான் இருக்குது.
கிழமையில ஒருக்கா சாப்பிடலாமே.
ஓ, மற்றது மரக்கறி ச மரக்கறிகள் சமைச்சு சாப்பிட்றோன்னா அது சரியானது, கைப்பக்குவம் வேணும்.
ம் ம்
இதெல்லாம் சாப்பிட இயலாது. அப்படி செய்ய தெரியாத ஆட்கள் இப்படி செய்து சாப்பிடலாம் மரக்கறி.
ம் அடுத்த மழை வர போகிற.
ம்
சரி, நாங்கள் இப்படி வீடியோ முடிச்சுக்கொள்வோமே.
முடிச்சு கொடுக்கும்.
ம் வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்படி நீங்களுமே வந்து செய்து சாப்பிட்டு பாருங்க. உண்மைக்கு அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குது. அங்கே சொல்ல போறீங்களா?
சொல்கிற ஒன்றும் இல்லை, காலாமல் சாப்பிட இல்லைப்பா.
அப்போ சரி, நாங்கள் நாளைய தினம் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் மிதுசா. ம் ம் நன்றி.
சிந்து, நன்றி.